அனைவருக்கும் வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மாட்டுப் பண்ணை வச்சிருப்பது லாபமா நஷ்டமா அப்படின்னு நிறையா பேருக்கு இப்போ உள்ள காலகட்டங்களில் சந்தேகம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அது ஒன்றுமே இல்லைங்க. மாட்டுப் பண்ணையை பொறுத்தளவு நம்ம மெயின்டெனன்ஸும் நம்மளோட பர்ஃபாமன்ஸும் பொறுத்து தான் அது லாபமாக நஷ்டமாங்கிறது இருக்குது. அப்படி என்னடா மெயின்டெனன்ஸ், அப்படி என்னடா பர்ஃபாமன்ஸுன்னு கேட்குறீங்களா? அது ஒன்றுமே இல்லைங்க. மெயின்டெனன்ஸுங்கிறது நம்ம மாடு, அதோட செட்டு, அதோட ஃபுட் மேனேஜ்மெண்ட், இதை மெயின்டெனன்ஸ் பண்ணுறது தான் மெயின்டெனன்ஸ் லிஸ்ட்டில் வரும். பெர்ஃபார்மன்ஸுங்கிறது ஒன்றுமே இல்லை. நிறையா பேர் வந்து அவங்களோட ஃபார்மை வந்து அவங்களோட எம்ப்ளாயிஸை மட்டுமே நம்பி விட்டுட்டு அவங்களோட ஒர்க்கை வந்து குறைச்சிக்கிறாங்க. குறைச்சிக்கிறாங்க மீன்ஸ் அவங்களோட கண்காணிப்பு வந்து அங்கே குறைஞ்சிருது. மாட்டுப் பண்ணையில் முக்கியமான விஷயமே நம்ம எந்த அளவுக்கு ஆக்டிவாக நம்மளோட பர்ஃபார்மன்ஸ் அதிகமாக நம்ம ஃபார்மில் இறக்குறோமோ அப்போ தான் நம்ம ஃபார்ம் ஒரு அச்சீவ்மெண்ட்டும் அடையும், ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாகவும் கொண்டு போக முடியும். அப்போ மாடுங்களை பற்றி தெரியாதவங்க புதுசாக பண்ணை ஆரம்பிக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் இல்லைங்க, நீங்களும் ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஒரு மாடு ரெண்டு மாடு அதில் இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன் ரெண்டு மாடுலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்கிறேன்னா, அந்த ரெண்டு மாடை நீங்கள் ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் மெயின்டெனன்ஸ் பண்ணும்போது அந்த மாடுங்களுக்கு வந்து என்னென்ன வேலையெல்லாம் செய்ய வேண்டியிருக்கு, அந்த மாடுகளுக்கு ஒரு நோய் வாய்ப்பட்டுச்சுன்னா எப்படியெல்லாம் வருது, அதை நம்ம எந்த மாதிரியெல்லாம் சரி பண்ண முடியுது, நம்மளால் மொதல் இந்த ஒர்க்கை மேனேஜ் பண்ண முடியுதா அப்படின்னு உங்களுக்கு வந்து ஒரு அனுபவம் கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் ஃபார்ம் லெவலை இன்க்ரீஸ் பண்ணாலும் உங்களால் உங்கள் ஃபார்மை வந்து சமாளிக்க முடியும், உங்களால் அதிலேருந்து கொஞ்சம் க்ரோத் ஆகவும் முடியும். அதுக்கப்புறமா ஒரு ஃபார்மில் வந்து இந்த மாடுகளோட தீவன முறையையும் பராமரிக்கிறது மெயினான விஷயம். ஏன்னா மாட்டுக்கு வந்து எந்தளவு தவிடு புண்ணாக்கு கொடுக்கணும், எந்த அளவுக்கு வந்து அதுக்கு பசுந்தீவனம் கொடுக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக நம்ம ஒவ்வொரு மாடுகளுக்கும் எந்த அளவு ஏற்றுக்குதோ அந்த அளவுக்கு மட்டும்தான் கொடுக்கணும். அதை மீறி அதிகமாக கொடுத்தோம்னா மாடுகளுக்கு வந்து டைஜஷன் ஆகாமல் கழிச்சல் வர்றதுக்கு வாய்ப்புண்டு, மாடுகளுக்கு வந்து வயிற்றுப்போக்கு வரும், மாடுகள் வந்து ஜீரண சக்தி ஆகாததுனால சோர்ந்து போகும், காய்ச்சல் வரும், மக்கு விழுந்துருச்சுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் ஏற்படும். ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, ஃபுட் மேனேஜ்மெண்ட் சரியாக மேனேஜ் பண்ணலைன்னா மாடுகளுக்கு இந்த மானைக்கு நோய் வாயெல்லாம் ஏற்படும். மாடுங்களுக்கு நோய் ஏற்பட ஏற்பட நம்ம ஃபார்ம் வந்து லாஸை நோக்கி மூவ் ஆக ஆரம்பிக்கும்.
Oh no!
Next வந்து நம்ம எதை ப்ராப்பராக கவனிக்கணும்னா, நம்ம செட்டையும் ப்ராப்பராக மெயின்டெனன்ஸ் பண்ணணும். மாடுங்கள் வந்து செட்டு கரெக்டாக மேனேஜ் பண்ணோம், மாடுங்களுக்கு ஃபுட்டெல்லாம் கரெக்டாக மேனேஜ் பண்ணோம்னாலே மாடுங்களுக்கு நைன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் நோய்களை தடுக்கலாம். செட்டு க்ளீனாக இருந்தால் மாடுங்களுக்கு இந்த மடி நோய் வர்றது, குழம்புக்குள்ளே புண்ணாகிறது, இந்த மனைக்கு கால் புண் வர நோய்களை தடுக்கலாம். செட்டு க்ளீனாக இருந்தால். மாடுங்களுக்கு ஃபுட்டு கரெக்டாக கொடுத்தோம்னா மாடுங்களுக்கு சத்து குறைபாடு ஏற்படுறது, காய்ச்சல் வர்றது, கழிச்சல் ஏற்படுறது, இதெல்லாம் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் கண்ட்ரோல் பண்ணலாம்.
நம்ம ஃபார்ம் வச்சுருக்கோம்னா நமக்கு வந்து பிளேஸும் இம்பார்ட்டன்ட் தான். நம்ம சிமெண்ட்டு தரை யூஸ் பண்ணுற அளவுக்கு மண் தரையும் நமக்கு கொஞ்சமாவது இருக்கணும். இந்த மண் தரை நம்ம எப்போ அதிகமாக யூஸ் பண்ணலான்னா வெயில் காலங்களில் மண் தரையை மாடுகளுக்கு அதிகமாக யூஸ் பண்ணலாம். மழைக்காலங்களில் வந்து மாடுகளுக்கு சிமெண்ட்டு தரையை அதிகமாக யூஸ் பண்ணுறது வந்து பெட்டர். மாட்டு பண்ணையிலேருந்து நமக்கு கிடைக்கிற மெயினான இன்கமே மாட்டோட பால்லேருந்து தான். அந்த பால் நம்ம எப்படி கரெக்டாக மெயின்டெனன் பண்ணணும்னா, பத்து மாடுகள் நம்ம ஒரு ஃபார்மில் இருக்குன்னா அதில் ஒரு எட்டு மாடுகள் ஹெச்எஃப் மாடுகள், இரண்டு மாடுகளாவது கண்டிப்பாக ஜெர்சி மாடுகள் இருக்கணும். ஏன் இரண்டு மாடுகளாக ஜெர்சி மாடுகள் இருக்கணும்னா அந்த பாலோட குவாலிட்டி நல்லா இருக்கிறதுக்காண்டி. எல்லாமே ஹெச்எஃப் மாடுகளாக வச்சுருந்தோம்னா நமக்கு சொசைட்டி கொடுக்கும்போது ரேட்டு சுமாராக தான் அடிக்கும். சுமாராக இருக்கும் மீன்ஸ் இப்போது எங்கள் பண்ணையிலேயே நாங்கள் ஃபஸ்ட்டு வெறும் ஹெச்எஃப் மாட்டு பால்களாக ஊற்றிக்கிட்டு இருந்தோம். அப்போ வந்து எங்களுக்கு லிட்டர் வந்து வெறும் முப்பத்தி ரெண்டு ரூபா தான் கொடுத்தாங்க. இப்போ ஜெர்சி மாட்டு பால்களையும் சேர்த்து கலந்து ஊற்றிக்கிட்டு இருக்கோம். இப்போ லிட்ரு எங்களுக்கு முப்பத்தி ஏழு ரூபா அடிச்சுக்கிட்டு இருக்குது சொசைட்டியில். இந்த டிஃபரன்ஸில் நாங்கள் மாற்றினதுக்கப்புறம் எங்களுக்கு லிட்டருக்கு அஞ்சு ரூபா கூட கிடச்சிச்சு. ஒரு நாளைக்கு ஐம்பது லிட்டர் கொடுக்குறோம். லிட்டருக்கு அஞ்சு ரூபானா ஐம்பது லிட்டருக்கு ஒரு நாளைக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா எங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஆச்சு. ஒரு நாளைக்கு இரநூத்தி ஐம்பது ரூபானா மாதம் ஏழாயிரத்தி ஐநூறுரூபா இப்போ எங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிடச்சிச்சு. இந்த மாணிக்கு எல்லா விஷயங்களையும் நம்ம ப்ராப்பராக கரெக்டாக பண்ணோம்னா கண்டிப்பாக நம்ம ஃபார்ம் சக்ஸஸ்ஃபுல்லாக போகும். அதுலேருந்து நம்மளால் நல்ல இன்கம் எடுக்க முடியும். நம்ம ஃபார்ம் நட்டம் அடைகிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் ஆலில் வச்சுக்கோங்க. தொடர்ந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.